அதெல்லாம் முடியாதுங்க. இதே மாடல்ல தான் என் பிள்ளைக்கு பத்திரிக்கை அடிக்கணும். நல்லா இருக்கலாங்க, இங்க பாருங்க.
அட என்ன சரசு, சின்ன பிள்ளை ஆரம்பிச்சாப்ல. நம்ம குடும்பத்துல நடக்கிற முதல் விசேஷம் நம்ம பிள்ளைக்கு நம்ம குலதெய்வம் போட்டா போட்டு அப்படி செய்வோம். என்ன நம்ம பையனுக்கு கல்யாணம் வரும்ல, அப்ப இந்த மாதிரி போட்டா போட்டு அடிப்போம்.
என்னம்மா காலையிலே அப்பாவனையும் ஒரே சத்தமா இருக்குது, என்ன சண்டை? இந்த பார் பொன்னி, மேல தெருல பெரியவர் இருக்கார்ல, அவருக்கு மகனுக்கு இந்த மாதிரி தான் பத்திரிக்கை அடிச்சாங்க. நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டு வரும்போது பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன், பொன்னி கல்யாணத்துக்கு இந்த மாதிரி அடிக்கணும்ட்டு. அதான் அப்பாட்ட சொல்றேன், வேண்டாம் வேண்டாம், அவர் வேற என்னமோ மாடல் சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ பார்க்க பாவமா இருக்குதே, நடக்காத கல்யாணத்துக்கு இப்படி போட்டியும் சண்டையும் போட்டுட்டு இருக்காங்களே. சொல்லிடுவோமா பெசாட்டு, பாவம் அம்மா அப்பாவும். சரி பாண்டிக்கு மொத போனை போட்டு கேட்டுட்டு என்ன ஏதுன்ட்டு நிலவரத்தை அறிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லணும்னா நம்மளே சொல்லிடுவோம். இன்னும் போட்டு நாளை நீட்டிச்சிட்டு இருக்க கூடாது. பாவம் பெத்தவங்களுக்கும் எம்பிட்டு ஆசையில் இருக்கும்.
என்ன பொன்னி ஒரு பதில சொல்லு. அம்மா சொல்ற பத்திரிக்கை அடிக்கவா இல்ல நான் சொல்ற பத்திரிக்கை? நான் சொல்ற பத்திரிக்கை என்னன்னா நம்ம குலதெய்வம் போட்டா போட்டு அடிக்கலாம்னு சொல்லுதேன். நீ என்ன சொல்லுத?
அட இதுக்கா சண்டை போட்டுட்டு இருக்கிய? அப்பா மேல குலதெய்வம் போட்டா சின்னதா போடுங்க, இங்க போட்டா கீழே ரெண்டு போட்டாவை போட்டு அப்படி வைங்க. ரெண்டு இதுவும் முடிஞ்சு போச்சா, இதுக்கா போய் சண்டை போட்டுட்டு இருக்கிய?
ஆமால, எனக்கு இந்த அறிவு வரலையே. இதேன் படிச்ச பிள்ளைகிட்ட என்ன வந்து கேட்கணும்னு சொல்லுது. படிச்ச பிள்ளை படிச்ச பிள்ளைதான். சரி அப்படியே பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருதே.
என்னங்க நம்ம பிள்ளைக்கு இவ்வளவு ஒரு மாற்றம் வரும் நான் நினைச்சே பார்க்கலங்க. கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி என்ன என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? இப்ப பாருங்க மூணு போட்டா போட்டு பத்திரிக்கை அடிங்கன்னு சொல்லிட்டு போறா. என் பிள்ளையான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தூரம் மாற்றமா?
நான் தான் சொன்னேன்ல, எப்படியும் அங்க போய் ரெண்டு நாள் நின்னா அவளுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு. அதான் நான் சொல்றது சரியா இருக்கும். என்ன சொல்லுத?
ஆமாங்க, அவ சொன்னாப்ல மேல குலதெய்வம் போட்டா கீழே நம்ம ரெண்டு பேருக்கும் பிள்ளைகளுக்கு போட்டா வச்சு பத்திரிக்கை அடிங்க. என்னங்க சீக்கிரம் பத்திரிக்கையை கொடுத்து கல்யாணத்தை முடிக்கணும், நாள் போயிட்டே இருக்கு. என்ன என்னன்னு இழுத்துருச்சுல்ல.
அதான் இந்த போறோம்ல, இந்த மாடலை கொடுத்துட்டா அவன் நாளைக்குள்ள பத்திரிக்கை அடிச்சு தந்துருவான். நாளை கழிச்சு குலதெய்வம் கோயில கொண்டு வச்சுக்கிட்டு அப்படி மாப்பிள்ளை வீட்லயும் கொண்டு கொடுத்துக்கிட்டு அப்படி ஊரெல்லாம் கொடுத்துடலாம். என்ன என்ன சொல்லுது?
மாணிக்கம் மாணிக்கம், இந்த இப்ப தானே இருந்தான், அதுக்கூட எங்கிட்டு போனா?
மாணிக்கனே, என்னனே ஆள் இல்லையா கடையில?
ஏ இம்புட்டு நேரம் இருந்தாப்பா அங்கிட்டு வந்து பாத்துட்டே தான் வந்து இருந்த மாதிரி இருந்து வந்து பார்த்தா காங்கல. கடையும் இப்படி திறந்துட்டு போட்டு போனா வியாபாரம் எப்படி நடக்கும்னு சொல்லு.
நம்மளை பார்த்திருப்பாரா இருக்கும். பார்த்துட்டு மனுஷன் ஓடி இருப்பான். இன்னைக்கு எம்பிட்டு நேரம் சுட்ட வாங்காம போக போறது இல்ல. என்ன மாசம் மாசம் இப்படி ஒரு டிமிக்கி காமிச்சிட்டு திரியார் போல. கடன் வாங்கும் போது எல்லாரும் கை நீட்டி தேனா இனிக்குது, கொடுக்கும் போது வேப்பங்காயிட்டம் கசக்குது போல. அண்ணே மாணிக்கண்ணே, அஞ்சாம் தேதி ஆனா இவரு கடையை திறந்து போட்டு எங்கேயும் போயிருவாரு. இவருக்கு இது ஒரு சொல்லியா போச்சு. துட்டு கேட்க வரும்னு தெரியும்ல. ஏனே கடையும் திறந்து போட்டுக்கிட்டு இப்படி ஆளு இல்லாம இருந்தா எப்படி வியாபாரம் நடக்கும்? ஆஹ் ஒழுங்கா கடையில இருந்தா பொழப்ப பாக்கலாம். ச்சே, அஞ்சாம் தேதி தான் வரும்னு தெரியும்ல, துட்டு எடுத்து வைக்கலாம்ல, தந்துட்டு எங்கிட்டயாவது போய் தொலையலாம்ல. சும்மா இது ஒரு வேலை நமக்கு.
அண்ணே, இந்த நம்பர்ல இருந்து அப்ப இருந்தே போன் வந்துகிட்டே இருக்குது.
என்னடா போன் வந்தா எடுத்து என்னன்ட்டு கேட்க வேண்டியதானே?
நீ தானே சொன்ன போனெல்லாம் தொடக்கூடாது அப்படின்ட்டு, அதான் எடுக்கல. எடுத்து என்னன்னு கேட்கட்டுமா?
வேணாம் வேணாம் கூடு. ஊர்ல பவி எதுவும் போன் போட்டு போலோ. சரிடா நீ அங்கிட்டு போய் நில்லு, நான் இந்த ஆள் வர வர நின்னு துட்டு வாங்கிட்டு வரேன். டேய் பைக்கு கிட்ட ஒழுங்கா நின்னுக்க, எங்கிட்டும் போய் தொலைஞ்சிடாத. பைக்ல ஃபைலு கீழ அது இதெல்லாம் முக்கியமான பத்திரமெல்லாம் இருக்குது.
சரி, பைக்கை விட்டு எங்கிட்டு நகர மாட்டேன். என்னமோ நமக்கு தெரியாம பண்ணுதாரு, ஆனா என்னட்டு தான் சொல்ல மாட்டேங்காரு. முன்னெல்லாம் அப்படி இல்ல, எதுனாலும் நம்மகிட்ட கேட்டுட்டு ஒரு ஐடியா கேட்பாரு. இப்ப அப்படிலாம் இல்ல, மாறி போனாரு.
ஹலோ, யாருங்க போன் போட்டுட்டே இருக்கீங்க?
ஹலோ பாண்டி, நான் தான் பொன்னி பேசுறேன். நல்லா இருக்கீங்களா?
நம்ம நல்லா இருந்தா என்ன, நாசமா போனா இவளுக்கு என்ன? சை, இவ மோத்திலே முழிக்க கூடாது, இவட்ட பேசக்கூடாதுன்னு இருக்கேன். காரமும் போன் போட்டு தொலையுது. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, முகத்துல முழிக்கவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன்ட்டு. எதுக்கு சும்மா போன் போட்டுட்டே இருக்கீங்க?
பாண்டி பாண்டி ப்ளீஸ் ப்ளீஸ் கோவப்படாதீங்க. எங்க வீட்டு போன்ல இருந்து போட்டா நீங்க எடுக்க மாட்டேங்கீங்க. அதான் இது எனக்கு தெரிஞ்சவங்க போனு. அதான் நீங்க வீட்ல எதுவும் பேசலையா?
என்ன பேசணும் பேசணும், அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, வேற என்ன பேசணும் பேசணும்ட்டு. எனக்கு அந்த போன் போட வேலையெல்லாம் வச்சுக்கிடாத புண்ணி.
ஷோ பாண்டி ப்ளீஸ் புரிஞ்சுக்கிடுங்க. வீட்டுல பத்திரிக்கை அடிக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. இன்னும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா வே விபரீத பிரச்சனை ஆகி போகும். புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அன்னைக்கே வீட்டுல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ப்ளீஸ் எனக்காக இன்னைக்கே உங்க வீட்டுல பேசுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையோடு இது எல்லாம் முடியணும். இன்னும் மேல மேல வளர்த்துட்டே இருக்கக்கூடாது. பாவம் வீட்டுல ஆசையா பத்திரிக்கையெல்லாம் டிசைன் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்லணுன்ட்டே தெரியல.
ஏன் நீங்க சொல்லி தொலைய வேண்டியதுதானே வீட்டுல? ஏம்மா இப்படி என் அத்தை பையனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், பாண்டியெல்லாம் எனக்கு வேண்டாம், பத்திரிக்கை அடிக்காதீங்க அப்படின்ட்டு பேச வேண்டியதுதானே. அப்படி தைரியம் இருந்தா என்னையே போட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது ஒரு உதவியா தான் கேட்குறேன் பாண்டி, கோவப்படாதீங்க. எனக்காக இன்னைக்குள்ள எப்படியும் நீங்க வீட்டுல பேசிடுங்க. பேசி இது ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. லெட்டர்லாம் அடிக்க கொடுத்துடாம அப்புறம் வீண் பிரச்சனை. உங்க வீட்டுல இதே பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் எப்படியும் நம்ம வீட்டில் பிரச்சனை வரதான் போகுது. அதை எப்படியாவது நீங்களே என்ன பிடிக்கல அந்த மாதிரி எதையாவது சொல்லி நிப்பாட்டிடுங்க. நான் இன்னும் உங்களுக்கு ஃபோனே பண்ண மாட்டேன். வைக்கட்டுமா?
நானும் எங்க வீட்டுல நேத்து பேசணும்னு தான் நினைச்சேன். சும்மா பேசுனதுக்கு எங்க அம்மா அந்த வை வைது, நான் எப்படி பேசணும்னு தெரியல. எல்லாம் எங்க அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், எங்க அண்ணன் பாத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கான். வேற என் கையில ஒண்ணும் இல்ல. அப்படிதான் வைக்கட்டுமா?
ஆ சரிங்க பாண்டி. அப்பா பேயாட்டம் நிக்கிறான். இவன்ட்ட என்னமோ நம்ம ஆசைப்பட்டு பேசுற மாதிரி தான் நினப்பு. ச்சே, அன்னைக்கே பேசு பேசுனா வாயில மனத்தான் வச்சிட்டு இருக்கானோ என்னமோ தெரியல. சீக்கிரம் பேசி தொலைய வேண்டியதானே.
ச்சே, இவன் பேசுவானா என்னன்ட்டே எனக்கு தெரியலையே, பயமா இருக்கு. நம்ம தான் பெசாட்டு வீட்டுல பிரச்சனையை ஆரம்பிக்க வேண்டியதான் நினைக்கிறேன். இவனை நம்புனா அம்புட்டுதேன். என்னடி உங்க பாண்டியத்தான் என்ன சொன்னாரு? வாயில நல்லா வருது பாத்துக்க. பாண்டின்னு வச்சானா பாண்டின்னு வச்சான். போடி எங்கிட்டு. அவன்ட அன்னைக்கு வீட்டுல பேசு பேசுன்ட்டா பேசாட்டு இருக்காண்டி. எங்க வீட்டுல எனக்கு பத்திரிக்கை ரெண்டு பத்திரிக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அம்மா அப்பாவும் சண்டை போடுதாங்க, இப்படி அடிக்கணுமா அப்படி அடிக்கணுமான்ட்டு. நான் எதையோ சொல்லி சமாளிச்சு தொலைச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் பெசாட்டு இருந்தா பிரச்சனை பெருசா ஆகும். அதனால நானே பெசாட்டு வீட்டுல பேசிடலான்ட்டு தான் இருக்கேன். ம் அதான்டி, உன் பிரச்சனை நீ தான் பேசணும். உன் தலையில நீ கை வச்சு படுத்தாதான் உனக்கு சுகம். அடுத்தவங்க கை வச்சு படுத்தாங்கன்னு வையேன், அவ உருவிட்டு போயிருவாங்க. அந்த கதையாத்தான் உனக்கு பிரச்சனை நீ தான் பேசியாகணும். அவன் தான் பேச மாட்டான், வேணுக்குண்டே இருப்பான். ஏன்னா அவனை நீ நம்பி ஏமாத்திட்டே இல்ல. என்ன போடி எங்கிட்ட எங்க அத்தான் போறாரு. பெரிய ஆளுதான் இவா, பெரிய ஆளத்தான் இருக்குதா. தேவை இருக்குன்னா செல்வி செல்வின்ட்டு வருவா. அவ தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓடிட்ட பேரு நீ வருவேல்ல, உனக்கு இருக்குடி.
சரவணா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோழி பண்ணை வைப்போமாடா. நம்ம ஊர்ல கோழி பண்ணையே இல்ல. எப்படியும் வாரங்க, ஆனா கறி எடுக்க எல்லாரும் வந்ததே ஆகணும். நல்லா கோழி பண்ணையா வச்சோன்னு வையேன், நல்ல நாட்டு சாப்பாடா கொடுப்போம் கோழிக்கு. நல்லா கொழு கொழுன்ட்டு வளர்த்தோன்னு வையேன், எல்லாரும் நம்மளை தேடி தான் வருவாங்க. இங்க மட்டும் இல்ல, பக்கத்து ஊர்ல இருந்து கூட நம்மளை தேடி வர வாய்ப்பு இருக்கு. நல்ல வியாபாரம் பிச்சுட்டு போகும்டா. ஆளு கொஞ்சம் துட்ட போட்டு பண்ணுவோமாடா. கோழி பண்ணையா? என்னனே ஒவ்வொரு தொழிலா செஞ்சு செஞ்சு கடைசியா கோழிக்கிட்ட சாஞ்சிட்டே போல இருக்குது. கோழி பண்ண வைக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட எதுனே துட்டு? ஏதோ அம்மா இந்த poomariக்கு செயின் பணயத்துல இருக்குன்ட்டு குழுல கேட்டிருக்காங்க. அதுவே இன்னும் கிடைக்கல. கிடைச்சா வேணா பாப்பனே. ஆனா நீ சொல்றது நல்லதுதான், கோழி பண்ணையெல்லாம் வச்சா நல்ல டாப்பா வந்துடலாம். ஆமாடா, கோழி பண்ணையெல்லாம் இந்த காலத்துல வச்சு நடத்துறங்கிறது பெரிய விஷயம். கோழி ஆனாமா வச்சு பா பாக்குது இல்ல, ரொம்ப கண்ணுங்கருத்துமா பாத்துக்கணும். சரவணா மாறிட்டேன்னு சொல்லேன், அவன்கிட்ட ஒரு ஐடியா கேளு. சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆள் இருந்துக்கலாம். எப்படி? ஏன்னா எல்லாத்துக்கும் இதே தொழிலை நம்பி இருக்க முடியாது, எல்லாத்துக்குமே வேற தொழில் இருக்குது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளு போய் பாத்துக்கலாம். எப்படி வசதி? ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்குது. சரி, நான் மாரியன்ட்ட பேசிட்டு சொல்லுதேன் என்ன. சரிடா, என் மாமியார் எல்லாரும் வீட்டுல வந்து இருக்காங்க, மட்டன் வாங்க சொன்னா போய் வாங்கிட்டு வரேன். நீ மாறிட்ட கேட்டு என்ன போனை போடுன. சரிண்ணே சரி, நான் போன் போடுதேன் என்ன. மாமியார்லாம் வந்திருக்காங்க, அப்போ கண்டிப்பா மச்சி நிச்சயம் வந்திருப்பாள. அண்ணே அதான் அடிச்ச பண்ணி ஓட நிக்கியோ. அட போடா, நீ வேற, ஒருத்திய வச்சே காலம் கழிக்க முடியல, இதுல மச்சி நிச்சி வேற. அப்பா போயிட்டு வரேன்டா. யார் அடிக்கிறது?
நான் ஏன் வேற உன்னை யார் அடிப்பாங்க? உன்னைய ரோட்ல வச்சு அடிக்கிற தைரியம் எனக்கு ஒருத்திக்கு தான் இருக்குது, தெரியும்ல.
வாய் அடிக்கழுத. என்னடி இப்படி இறங்கிட்ட? இந்த பாரு, ரோட்ல வச்சு அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நான் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன், அப்புறம் பாத்துக்க.
ஏன் அத்தானும் நான் அடிக்கத்தான் செய்வேன். ஏன் இப்ப என்ன முன்ன மாதிரி கண்டுக்கிறதே இல்ல, போன் போடுறது இல்ல, போன் அடிச்சாலும் எடுத்து பேசுறது இல்ல. அத்தான் ரொம்ப பிஸியோ?
ஆமா, வேற வேலை இல்ல உண்ட. மனுஷன் பேசுவானா, சும்மா வள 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 வளன்ட்டு என்னத்தையாவது உலகிட்டு கிடப்ப.
யாரு? நானு உலகிட்டு இருப்பேன். ம், சொல்லுவ சொல்லுவ.
சரிடி, நானே உன்னைய பார்க்கணும் தான் நினைச்சேன், நீயே வந்துட்ட. இந்தா வீட்டுல எல்லாரும் திருச்செந்தூர் போறோம், வரியா? யாருக்குமே உன்னைய கொடைக்கானலோட கூட்டிட்டு போலேன்ட்டு அம்மா ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அம்மாக்காக தான், எனக்காகலாம் ஒண்ணும் இல்ல. திருச்செந்தூர் வாரேன்னா வா, எல்லாரும் காலையில அஞ்சரை மணிக்கு போயிட்டு காலையில போயிட்டு ராத்திரிக்குள்ள வந்துடலாம்.
என்ன திருச்செந்தூரா? அப்படியா? என்னைய விட்டுட்டு விட்டுட்டு எல்லாரும் போறீங்க ஏன் தான்? நானும் வருவேன். எப்படி வீட்டுல சொல்லிட்டு வர? ஒரு நாள்னால பிரச்சனை இல்ல, தங்க வேணாம்ல. அம்மாட்ட எதையாவது சொல்லலாம். இருந்தாலும் வீட்டுல பிரச்சனை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கே, நான் என்ன போய் சொல்ல வர?
ஆமா, உனக்கு தான் போய் பித்தலாட்டம்லாம் கை வந்தா கலையாச்சே, அது எதையும் ஒண்ணு சொல்லிட்டு வா.
அது இல்லதான், வீட்டுல பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு போறாங்க, எல்லாம் எழுதியாச்சு, ரெண்டு மாடலும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதான் பத்திரிக்கை அடிக்கிற நேரத்துல என்கிட்ட விடுவாங்களா என்னன்ட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பத்திரிக்கையா? பத்திரிக்கை அடிக்கிற லெவல்ல வந்துருச்சா? அடியே என்னடி பெசாட்டு இருக்க, அசால்ட்டா பேசுற? ஆஹ், உன் அப்ப ஒரு கிறுக்கன் வேற, பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் வச்சிடாம வீண் கேவலம்டி. அப்புறம் மனுஷன் ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்துருவான் பாத்துக்க. வீட்டுல போய் பெசாட்டு சொல்லு.
எனக்கு பயமா இருக்குதான். இப்போதான் அந்த கூமுட்டை பேசிட்டு வாரேன். அவன் என்ன சொல்றான், நீ பேசுங்க. நான் அவன்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டு தான் வந்தேன். அவன் அண்ணன்ட்ட ஏதோ பேசியிருக்கானா. இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கணும். இல்லாட்டா பேசாட்டு வீட்டுல நான் பேசிடலாம் இருக்கேன் தான். இவனை நம்பினாலாம் பலனே இல்லை. சரியான கிறுக்கனா இருக்கான் பயந்தாங்கோழி.
அடியே யார சொல்லுத கிறுக்கன் பைத்தியக்காரன்ட்டு? அவனை சொல்ற சாக்குல என்னைய சொல்லுதியோ?
சே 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 சே, ஒன்னே எதுக்கு தான் சுத்தி வளைச்சு பேசுவானே, நேர்லயே பேசுவேனே. கிறுக்கு அத்தா, லூசு அத்தா, செல்ல அத்தா.
வர வர வாய் ரொம்ப கூடி போச்சு பொண்ணி உனக்கு. ஆஹ், உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பாடுபட போறேனோ எனக்கே தெரியல. ஆண்டவா, நீ தான் எனக்கு நல்ல வழியை விடணும்.
ஆமா ஆமா, எங்க அத்தானுக்கு நல்ல வழியா விடு. சீக்கிரம் எங்க அத்தானுக்கு எனக்கு கல்யாணத்தை பண்ணி வை கடவுளே.
<laughs> எதையாவது சொல்லி சிரிக்க வச்சிருவ, சரியான சோக்கரடி நீ.